வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெரும்பாலான நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். நம்ம ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்க போனா அவர் லக்னத்தை வச்சு பலன் சொல்றார். ஆனா எஃப்எம்லயோ டிவிலயோ நியூஸ் பேப்பர்லயோ எதுலயும் நம்ம பார்த்தோம்னா ராசி பலன் சொல்றாங்க. அப்ப லக்னத்துக்காக பாக்குற பலன் சரியா, ராசி பலன் சரியா? எது துல்லியமா பலன் தரும்? அல்லது ஏன் ரெண்டையும் பார்க்கணும், அல்லது ஏதாவது ஒன்ன பார்க்கலாமா, என்ன வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு கூட இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது ஆமா இல்ல லக்னத்துக்கு பலன் பார்க்கலாமா இல்ல ராசி பலன் பார்க்கறதா, ஏன் இந்த ரெண்டும் வித்தியாசமா இருக்கு, இது ரெண்டும் வேற வேறையா, ஆனா ஒரே ராசி கட்டத்துல ஒரே ஜாதகத்துலதான் ரெண்டுமே குறிச்சிருக்காங்க, ஏன் இந்த வித்தியாசம் அப்படிங்கிற உங்களோட சந்தேகத்துக்கு தான் இந்த வீடியோல உங்களுக்கு பதில் கிடைக்க போகுது. நீங்க ராசி பலனை பார்க்கணுமா, லக்ன பலனை பார்க்கணுமா, எப்ப பார்க்கணும், என்ன வித்தியாசம் அப்படிங்கறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களோட சந்தேகங்களை தெளிவு பண்றதுக்காக தான் நம்ம நிறைய விஷயங்களை தேடி உங்களுக்கு வீடியோவா போடுறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி சந்தேகம் இருக்கிற உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. லக்னம்ங்கிறது என்ன, ராசிங்கிறது என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துட்டா உங்களுக்கு விளக்கமா புரிஞ்சிடும். அப்ப அந்த வித்தியாசம் என்னங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது கீழ்வானத்துல, அதாவது கிழக்கு அடிவானத்துல சூரிய உதயம் ஏற்படும் பொழுது எந்த ராசியில் சூரியன் உதயமாவதோ அது அவர்களின் லக்னம். இப்போ சித்திரை மாதத்துல சூரிய உதயம்ங்கிறது மேச ராசியில் குறிக்கப்படும். காரணம், சித்திரை மாசம் பூராமே சூரியன் மேச ராசியில் இருக்கும். ஒரு குழந்தை வைகாசி மாதம் பிறக்குதுன்னா அவங்க சூரிய உதயத்துல பிறந்தா அந்த குழந்தைக்கு லக்னம்ங்கிறது ரிஷப லக்னமாக இருக்கும். ஒவ்வொரு லக்னமும் இரண்டு மணி நேரம் அப்ராக்சிமேட்டா எடுத்துக்கும். அப்ப சூரிய உதயம் ஆறு மணினா ஆறு மணியிலிருந்து காலையில எட்டு மணி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளோட லக்னம் சித்திரை மாதம்னா அவங்களுக்கு மேஷ லக்னமா இருக்கும். வைகாசி மாதமா இருந்தா அவங்களுக்கு ரிஷப லக்னமா இருக்கும். அதே ஆனி மாசம், இந்த மாசத்துல பிறக்கிற குழந்தைகளா இருந்து சூரிய உதயத்திலிருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள பிறக்கிற குழந்தைகளோட லக்னம் வந்து மிதுன லக்னமா இருக்கும். அப்ப இதுதான் லக்னம் குறிக்கிற விதம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை பிறக்கும் போது சூரிய உதயம் ஆவறதுல இருந்து அந்த குழந்தை எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டு பிறக்குதோ அதை பொறுத்து குறிக்கக்கூடியது லக்னம். இப்ப ராசி எதை வச்சு குறிக்கிறோம் அப்படின்னா, ராசி அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அல்லது நம்ம பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்தாரோ அதுதான் அந்த குழந்தையோட ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் அந்த குழந்தையின் ஜென்ம ராசி. அப்ப ராசி என்பது சந்திரனை அடிப்படையாகவும் லக்னம் என்பது சூரியனை அடிப்படையாகவும் கொண்டு உங்க ஜாதகத்துல குறிக்கப்படுது. இந்த லக்னம் என்பது உங்கள் விதியை குறிக்கக்கூடியது.
ராசி என்பது உங்கள் மதியை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதனின் மதி என்பது அவரோட மனசும் எண்ணமும் செயலும். அப்ப ராசி பலன் என்பது உங்க மனசு இந்த நேரத்துல எப்படி இருக்கும், இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும், கோச்சாரத்துல இந்த கிரகம் இருந்தா உங்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லக்கூடியது ராசி பலன். லக்னம் என்பது உங்களோட விதியின் பலன். நீங்க போன ஜென்மத்தில் பெற்ற கர்மாவின் பலனையும் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்கணும், என்ன கிடைக்காது, அல்லது எது எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் உங்களோட லக்னம். ஒருத்தரோட லக்னமும் ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம், ஒருவரின் ராசியும் முக்கியம். ராசி அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களோட மனநிலை எப்படி இருக்கும். உங்க மனநிலை சாந்தமா இருந்துச்சுன்னா நீங்க ஒரு விஷயத்த ஈஸியா ஜெயிச்சிடலாம். நீங்க மன குழப்பமா இருந்தீங்கன்னா உங்களால ஒரு விஷயத்த தெளிவா செய்ய முடியாது, தெளிவா முடிவெடுக்க முடியாது. மன குழப்பமாக இருக்கும் பொழுது நம்ம நிறைய தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மனதை குறிக்கக்கூடியது ராசி, உங்களோட விதியை குறிக்கக்கூடியது லக்னம். உங்களோட தசா புத்திங்கிறது தான் உங்களுக்கு எந்த விதத்தில் பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக தீர்மானிக்கும். பல ராசி பலன் வீடியோவில் நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். ராசி பலன் என்பது நாற்பது சதவிகிதம் உங்களுக்கு பொருந்தும், அதிகபட்சமா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் பலன் தரும். அப்ப உங்களோட லக்னத்தின் பலன் மீதி அறுபது சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யும். உங்க லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கின்ற திசா புத்தியின் அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். அப்ப ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்னா இருந்துட்டா உங்களோட தசா புத்தியில இருக்கக்கூடிய பலன்களை வச்சு தெளிவா உங்களோட வாழ்க்கையை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்துல லக்னத்தின் அடிப்படையில ஒரு கிரகத்தோட தசை உங்களுக்கு நல்லதா இருக்கு, ஆனா ராசியின் அடிப்படையில சரியில்லைன்னா லக்னத்தின் அடிப்படையில் அறுபது சதவிகிதம் அந்த கிரகம் உங்களுக்கு நல்ல பலனையும் நாற்பது சதவிகிதம் நல்ல பலன்களை கொடுக்காமலும் போயிடும். அப்ப ராசியும் லக்னமும் உங்களோட ஜாதகத்துல உங்களோட எதிர்காலத்தையும் சரி, நடக்கிற இந்த காலகட்டத்தையும் கடந்து வந்த பாதையையும் மிகச் சரியாக உங்களுக்கு சொல்றதுக்கு ரொம்ப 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 பயன்படும். அப்ப லக்னத்திற்கு ஒரு கிரகம் நல்ல கிரகமாக இருந்து ராசிக்கு நல்லா இல்லைன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்ல உங்களுக்கு அறுபது சதவிகித நன்மை கிடைக்கும். அதே ராசிக்கு அந்த கிரகம் நல்ல கிரகமா இருந்து லக்னத்துக்கு சரியில்லைன்னா அப்ப உங்களுக்கு நாற்பது சதவிகித பலன்கள் நல்லதா கிடைக்கும். அப்ப லக்னத்திற்கும் ராசிக்கும் இரண்டுக்குமே அந்த கிரகத்தோட பலன் சிறப்பா இருக்குது, அந்த கிரகம் நல்ல இடத்துல இருக்குன்னா உங்களுக்கு தசா புத்தியில நூறு சதவிகித நல்ல பலன்கள் கிடைக்கும். பெரிய அளவுல நீங்க ரீச் ஆயிடுவீங்க, பெரிய அளவுல உயர்வீங்க, வேலையில வெற்றி அடைவீங்க, தொழில் வியாபாரத்துல பெரிய அளவுல நீங்க சாதிக்கிறதுக்கு அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும். அப்ப லக்னம் ராசி ரெண்டோட வித்தியாசமும் தெரிஞ்சிட்டோம், எப்படி பலன் தரும்னு தெரிஞ்சிட்டோம். ஆனா ராசி பலன் எதனால நமக்கு அதிக அளவுல பொருந்தது அப்படின்னா மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடியதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க மனநிலை எப்படி இருக்குங்கிறத ராசி பலன் பிரதிபலிக்கிறதுனால நிறைய ராசி பலன்கள் அனைவருக்குமே அதிக அளவுல பொருந்துற மாதிரி இருக்கும். ராசி பலன் உங்க மனநிலையை மட்டும் சொல்லும், ஆனால் லக்னம் தான் உங்களுக்கு அது அதிக அளவில் நடக்குமா நடக்காதான்னு சொல்லும். காரணம், உங்களோட விதி பலன் தான் லக்னம். உங்க மதியின் நிலை எப்படி இருக்குங்கிறது தான் ராசி. அப்ப ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது உங்க ராசி பலன். அது நடக்குமா நடக்காதா, எப்ப நடக்கும்னு சொல்றது லக்ன பலன். அப்ப எண்ணமும் வேணும், அதற்கான முயற்சியும் வேணும், அதற்கான விதியும் வேணும். அப்ப ராசி பலனும் லக்ன பலனும் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு முழு பலனையும் தரும். அப்ப ஒரு விஷயத்தை செய்றீங்க, புதுசா ஒரு தொழில் தொடங்குறீங்க, வியாபாரம் பண்றீங்க, அல்லது வேலைக்கு முயற்சி செய்றீங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு புதிய முயற்சியா இருக்கலாம். ஒரு மருத்துவமனையில போய் நீங்க அட்மிட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு மருத்துவம் பார்த்துக்கணும், ஆபரேஷன் பண்ணிக்கணும், இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில முக்கியமான முடிவெடுக்கும் பொழுது உங்களோட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தை காமிச்சு லக்ன பலனையும் ராசி பலனையும் உங்களோட தசாபுத்தியையும் சரியா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் அப்படியே பொருந்தும். அதனாலதான் நிறைய நபர்கள் ராசி பலன் வீடியோவை பார்த்துட்டு நீங்க ரொம்ப சலிச்சுக்குவீங்க. என்ன ராசி பலன்ல நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எனக்கு அப்படி இல்லையேன்னு. அது எங்க மாறுபடுது, அது எங்க உங்களுக்கு கிடைக்காம போகுதுன்னா உங்களோட லக்னமும் உங்களோட தசா புத்தியின் அடிப்படையில உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்காது. இப்ப ராசி பலன்ல நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றின்னு சொல்லி உங்க லக்ன பலன் வீக்கா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாற்பது சதவீதம் தான் பலன் கிடைக்கும். அதே நேரத்துல லக்னம் ராசி ரெண்டு பலனுமே உங்களுக்கு சரியாக இருந்து தசாபுத்தி பொருந்துனா அப்ப நான் சொல்லக்கூடிய ராசி பலன் நூறு சதவீதம் நடக்கும். நிறைய நபர்கள் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு அந்த மாதிரிதான் இருந்துச்சு, எனக்கு சரியாச்சு, நீங்க சொன்ன மாதிரியே என் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுச்சு, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், எனக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சது, வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் கிடைச்சது அப்படின்லாம் ஏன் சொல்றீங்க அப்படின்னா அப்ப உங்களோட லக்ன பலனும் தசாபுத்தியும் ராசி பலனும் ஒரே மாதிரி பொருந்தும் பொழுது உங்களுக்கு அது முழுமையான பலனை தரும். அப்ப எந்த ராசி பலன் வீடியோ பார்த்தாலும் ஒரு முடிவு பெருசா நீங்க எடுக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அப்ப உங்களோட ஜாதகத்தை ஆய்வு செய்து லக்னம் தசாபுத்தி அதோட சேர்ந்து இந்த ராசி பலனையும் பொருந்தி அந்த காரியங்கள்ல நீங்க ஈடுபட்டா நிச்சயமான வெற்றி கிடைக்கும், நிரந்தரமான வெற்றி கிடைக்கும். இந்த லக்னம் ராசியை பொறுத்து பலன் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஏதாவது கிரகங்கள் தோஷம் கொடுத்தா அதற்கு பரிகாரங்களை லக்னம் ராசி இரண்டின் அடிப்படையில நீங்க பரிகாரம் செய்யும் போது உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் கிடைச்சிரும். உங்களோட பிரச்சனை நீங்கிரும், தோஷம் நிவர்த்தி ஆயிடும், கஷ்டம் நீங்கிடும், நீங்க எடுத்த காரியங்களில் வெற்றி பெற்று விடலாம். அப்ப ஒரே ஒரு விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும் இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி. என்னன்னா, முக்கியமான விஷயங்கள்ல நீங்க முயற்சி செய்யும் பொழுது, முடிவெடுக்கும் போது உங்களோட ஜாதகத்துல இருக்கிற லக்னம் ராசி, தசா புத்தி இந்த நாளையும் சரியா ஆய்வு செஞ்சு அதன்படி நீங்க முடிவெடுத்து செயல்பட்டால் ராசி பலன் உங்களுக்கு அப்படியே பொருந்தும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு லக்னத்துக்கான பலனும் ராசி பலனும் எங்க மாறுபடுது, அது எப்படி பொருந்துது, எப்படி வேலை செய்யுதுங்கிற சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும். நிறைய பேருக்கு இந்த லக்னமும் ராசியும் எதுக்கு பார்க்கணுங்கிற குழப்பம் இருக்கும். நிறைய ஜோதிடர்களுக்கே லக்னம் எதை சொல்லும், ராசி எதை சொல்லும்னு தெரியாது. லக்னம்ங்கிறது உங்களோட விதியையும் ராசி என்பது உங்களோட மதியையும் குறிக்கக்கூடியதுங்கிறதுனால இந்த இரண்டுமே ஒரு ஜாதகருக்கு ரொம்ப முக்கியம். இந்த இரண்டும் சரியாக அமையும் பொழுது அவர் நூறு சதவிகித வெற்றியை, நூறு சதவிகித சக்சஸை லைஃப்லையும் பிசினஸ்லையும் எல்லா விஷயத்திலையுமே அவங்க அடைஞ்சிடுவாங்க. அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை இனி வரும் காலங்களிலாவதும் ஒரு முடிவெடுக்கும் போது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுங்கள். நம்ம ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் உங்களோட லக்னம், ராசி, தசாபுத்தியின் பலன் தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்லயும் இந்த வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.